பண்ணுறதுக்கான முதலீடு, ரன்னிங் கேபிட்டல், இது ரெண்டும் சரியாக நிர்வகிக்க தெரியுமா? சரி, கடைசி விஷயம், இதெல்லாம் பண்ணிட்டேன், என்னோட பிஸ்னஸையோ சர்வீசஸையோ ப்ராடக்ட்ஸையோ வெளியில் கொண்டு போக தெரியல. பிராண்டிங் எப்படி பண்ண போகிறோம், எந்த ஜோனில் பண்ண போகிறோம், எந்த ஏரியாவில் பண்ண போகிறோம், எந்த நாட்டில் பண்ண போகிறோம், என்ன மெத்தடில் பண்ண போகிறோம், என்னோட பட்ஜெட்டிங் என்ன, இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும். இது நாலும் சரியாக இருந்ததுன்னா பிஸ்னஸ் சரியாக இருக்கும் நண்பர்களே. பிஸ்னஸ்ன்றது ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், இது வந்து அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் விட்டு போகிற சொத்து, இது லெஜசி, இது வந்து ஒரு பெருமை, இது வேற மாதிரி. இது பிஸ்னஸ் வந்து ஒரு கெத்து. ஒரு 10 பேருக்கு 100 பேருக்கு 1000 பேருக்கு சம்பளம் கொடுத்து பாருங்கள், வாழ்க்கையில் நீங்கள் பிறந்ததற்கான அர்த்தம் இருக்குது. யாரிடமும் கை நீட்டி சம்பளம் வாங்காதீர்கள். உங்களுடைய திறமைக்கு எவன் ஒருத்தனும் கூலி கொடுக்க முடியாது, கூடாது. எம்ப்ளாயிஸாக இருக்கவங்க வருத்தப்பட்டுக்காதீங்க. நீ உங்களோட ஓனர் ஒரு பிஸ்னஸ் மேன், நீங்கள் என்னைக்கு பிஸ்னஸ் மேன் ஆக போகிறீங்க? வேணும்னு ஆகலாம், வேணாம்னா கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கணும்னு நினச்சா விட்டுறலாம். பட் உங்களுக்குள்ள ஒரு